பாரத கீதை வாழ்க்கை பாதை ஒலி ஒளி தொடரின் பகுதி 3 தொடர்கிறது. கண்ணன் மேலும் தொடர்கிறான். உனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய். அதன் பலன்களை எண்ணுவது அறிவற்ற செயல். அதனால் நீ பிறரையும் கடமையிலிருந்து விலக்குவதற்கு ஊக்குவிக்கக்கூடாது. கடமையை செய்யும் போது அர்ப்பணிப்பும் பக்தி உணர்வும் இருக்க வேண்டும். பார்த்தனே, ஆணவத்தால் ஆடுபவன் அத்தனைக்கும் தான் தான் என்று தலைக்கணம் கொண்டு திரிகிறான். அவன் ஆற்றும் கடமைகள் கீழ்த்தரமானவை. அவர்கள் பண்பட்டவர்களால் அறிவுறுத்தப்பட வேண்டும். வீரனே அர்ச்சுனா, இந்த கண்ணனை உணர்ந்து கொள். அறிவுடன் உன் கடமையை ஆற்று. நீ செய்யும் எல்லா செயல்களையும் எனக்கே அர்ப்பணித்து விடு. பலனை எதிர்பாராதே. மனம் தளர வேண்டாம். இந்த கண்ணனிடம் அனைத்தையும் ஒப்படைத்து விடு. உன் கடமை இப்போது போர் செய்வதே, அதர்மத்தை எதிர்ப்பதே. வில்லேந்து புறப்படு, போரிடு. அர்ஜுனா, யாரையெல்லாம் எனது அறிவுரைகளை பின்பற்றுகிறார்களோ, எவரெல்லாம் பலன் எதிர்பாராமல் தமது கடமைகளை செய்கிறார்களோ, அவரெல்லாம் பந்தங்களிலிருந்து விடுதலை அடைகிறார்கள். ஆனால் எவனொருவன் இந்த அறிவுரைகளை பின்பற்ற தவறுகிறானோ அவன் ஞானமற்றவன், அறிவில்லாதவன். அவன் செய்யும் முயற்சிகளில் எல்லாம் தோல்வியே அடைவான். இப்போது ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கேள். பிறருடைய கடமைகளில் தலையிட்டு அதை நன்றாக செய்வதை விட உனக்கான கடமைகளை தவறாக செய்து அதில் அழிவோ நஷ்டமோ ஏற்பட்டாலும் பரவாயில்லை. அர்ஜுனன் இப்போது யோசித்தான். பிறகு கண்ணனை நோக்கி கேட்டான். கிருஷ்ணா, விஷ்ணு குலத்தவனே, எனது இந்த சந்தேகத்திற்கு விடையளிக்க வேண்டும். ஒருவன் தனக்கு விருப்பமில்லாவிட்டாலும் கட்டாயப்படுத்தி ஒன்றை செய்ய தூண்டப்படுகிறான். அதுபோல பாவகாரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? கண்ணன் இப்போது புன்னகைத்தான். அர்ஜுனனுக்கு விளக்கினான். தனஞ்சயா, காமமே இதற்கு முழுமுதற் காரணம். ஒரு செயலின் அதிகமான ஆசை, ஆர்வம், துணிச்சல் ஆகிய ரஜோகுணம் கொண்டவர்கள் எதையும் யோசிக்காது துணிச்சலாக செயல்படுவார்கள். பல பாவ காரியங்களை தன்னிச்சையாக செய்வார்கள். அழிவை ஏற்படுத்துவார்கள். மொத்தத்தில் காமமே பாவத்தை தூண்டிவிடும் எதிரி. எரியும் நெருப்பு கூட புகையால் மறைக்கப்படுகிறது. அதுபோல் காமத்தால் வாழ்வும் மறைக்கப்படுகிறது. புலன்களும் மனமும் ஏன் புத்தியும் கூட காமம் அமரக்கூடிய இடங்களாகும். காமம் ஒரு ஜீவனின் உண்மை அறிவை மறைக்கும். மதியோ மயக்கத்தில் கிடக்கும். எனவே அர்ஜுனா, காம உணர்வை ஆரம்பத்திலேயே அடக்க வேண்டும். ஞானத்தை அழிக்கும் இந்த எதிரியை உடனே அழித்துவிடு. பார்த்தனே, இன்னொன்றை சொல்கிறேன் கேள். மனம் என்பது புலன்களை விட உயர்ந்தது. அறிவோ மனதை விட சிறந்தது. இறைவனோ புத்தியை விட உயர்ந்தவன். மனதை கட்டுப்படுத்து, காமத்தை வென்றுவிடு, ஆன்மத்தை அடைந்துவிடு.
श्रीभगवानुवाच। प्रकृते क्रियमाणानि गुणैः कर्माणि सर्वशः अहङ्कारविमूढात्मा कर्ताहमिति मन्यते। प्रकृतेर्गुणसम्मूढा सज्जन्ते गुणकर्मसु। तान् अकृत्स्नविदो मन्दान् कृत्स्नविन्न विचालयेत्। मयि सर्वाणि कर्माणि सन्न्यस्याध्यात्मचेतसा निराशी निर्ममो भूत्वा युध्यस्व विगतज्वरः। ये मे मतमिदं नित्यम् अनुतिष्ठन्ति मानवाः श्रद्धावन्तो न सूयन्तो मुच्यन्तेऽपि कर्मभिः। न त्वेतदभ्यसूयन्तो नानुतिष्ठन्ति मे मतम्। सर्वज्ञानविमूढास्तान् विद्धि नष्टान चेतसः। श्रेयान् स्वधर्मो निगुण परधर्मात् स्वनुष्ठितात्। स्वधर्मो निगमनं श्रेय परधर्मो भयावह। अर्जुन उवाच। अथ केन प्रयुक्तोऽयं पापं चरति पुरुषः अनिच्छन्नपि वार्ष्णेय बलादिव नियोजितः। श्रीभगवानुवाच। काम एष क्रोध एष रजोगुणसमुद्भवः महाशनो महापाप्मा विध्येनमिह वैरिणम्। धूमेनाव्रियते वह्निर्यथा दर्शो मलेन च यतोल्बेनावृतो गर्भस्तथा तेनादमावृतम्। इन्द्रियाणि मनोबुद्धिर् अस्य धिष्ठानमुच्यते। एतैर्विमोहयत्येष ज्ञानमावृत्य देहिनम्। तस्मात् त्वम् इन्द्रियाण्यादौ नियम्य भरतर्षभ।
पाप्मानं प्रजिहीहेनं ज्ञानविज्ञाननाशकम् इन्द्रियाणि परं बुद्धा संस्तभ्यामानमात्मना मनसस्तु परा बुद्धिर्यो बुद्धे परतस्तु सः। एवं बुद्धे परं बुद्धा संस्थाभ्यामानमात्मना जहि शत्रुं महाबाहो कामरूपं दुरासदम्।
கீதை அருளிய பரமாத்மாவே கண்ணா ராதையுடன் நாடோ மணிவண்ணா. கீதை அருளிய பரமாத்மாவே கண்ணா ராதையுடன் ஆடும் மணிவண்ணா. கீதை அருளிய பரமாத்மாவே. வாதை நீக்கி காத்தாயே பாண்டவரை, வாதை நீக்கி காத்தாயே பாண்டவரை, பாதை வகுத்து அழித்தாயே கம்சனையும், பாதை வகுத்து அழித்தாயே கம்சனையும். கீதை அருளிய பரமாத்மாவே கண்ணா ராதையுடன் ஆடோ மணிவண்ணா. கீதை அருளிய பரமாத்மாவே. குட்டியாய் பிறந்தாய் தேவகிக்கு, குட்டியாய் பிறந்தாய் தேவகிக்கு, சுட்டியாய் வளர்ந்தாய் யசோதைக்கு. குட்டியாய் பிறந்தாய் தேவகிக்கு, சுட்டியாய் வளர்ந்தாய் யசோதைக்கு. சுவாமி கட்டிலம் காந்தனானாய் ருக்மிணிக்கு, கட்டிலம் காந்தனானாய் ருக்மிணிக்கு. சுவாமி மட்டற்ற துகில் கொடுத்தாய் திரௌபதைக்கு, மட்டற்ற துகில் கொடுத்தாய் திரௌபதைக்கு. கீதை அருளிய பரமாத்மாவே கண்ணா ராதையுடன் ஆடோ மணிவண்ணா. கீதை அருளிய பரமாத்மாவே கண்ணா ராதையுடன் ஆடோ மணிவண்ணா.